இன்றைய புனிதர் ஆகஸ்ட் 9 திருச்சிலுவையின் புனித தெரசா பெனடிக்டா. பிறப்பு அக்டோபர் 12, 1891, பிரேஸ்லேவ், போலந்து. இறப்பு ஆகஸ்ட் 9, 1942, ஹிட்லர் வதை முகாம், அவிஸ்டவிட்ஸ், போலந்து. முத்திப்பேறு பட்டம் மே 1, 1987, கொலோன், ஜெர்மனி. திருத்தந்தை இரண்டாம் ஜான் பவுல் 31ஆம் வயதில் யூத மதத்திலிருந்து மனம் மாறி துறவியானார். இவர் ஓர் யூத குலத்தில் பிறந்தவர். சிறுவயதிலிருந்தே ஆன்மீக காரியங்களில் ஈடுபட்டார். பல புனிதர்களின் வரலாற்றை ஆர்வமுடன் வாசித்து அவர்களைப் போல வாழ வேண்டும் என்று விரும்பினார். இவர் தனது சிறு வயதிலேயே தந்தையை இழந்தார். இதனால் தாய் மிகவும் கடினப்பட்டு தன் பிள்ளைகளை வளர்த்தார். தெரசா மிகவும் அறிவாளியாக திகழ்ந்தார். பல அறிவியல் அறிஞர்களின் நூல்களை வாசித்தார். அப்போது தன் தாய்க்கு உதவி செய்யும் நோக்குடன் ஒரு கிறிஸ்தவ குடும்பத்தில் உதவி செய்ய சேர்ந்தார். அக்குடும்பத்தில் இருந்த ஒரு பெண் தன் தாயை போலவே விதவையாக இருந்தார். தன் கணவரை நினைத்து திருச்சிலுவை நோக்கி கண்ணீர் விட்டு மன்றாடி ஜெபித்தார். தொடர்ந்து ஜெபித்த அப்பெண்ணினால் கிறிஸ்தவ மதத்திற்கு தானும் மாற வேண்டும் என்று காணப்பட்டார். அப்போது அவ்வூரிலிருந்த பங்கு தந்தை அணுகி தன் விருப்பத்தை தெரிவித்தார். அதன் பிறகு முறைப்படி ஜபங்களை கற்றுக்கொண்டு திருமுழுக்கு பெற்று கிறிஸ்தவராக மாறினார். பங்கு தந்தையின் அறிவுரையின்படியும் விருப்பப்படியும் ஓர் கிறிஸ்தவ பள்ளியில் பயின்று ஆலய காரியங்களில் ஈடுபட்டார். நன்கு கற்றுத்தெரிந்த தெரசா யூத குலத்திலிருந்து கிறிஸ்தவத்திற்கு மாறிய பின் பள்ளியில் பணிபுரியும் ஆசிரியராக பணியாற்றினார். மிகச் சிறப்பாக பணிபுரிந்த அவர் ஹிட்லர் ஆட்சியால் பாதிக்கப்பட்டார். ஹிட்லரால் மிகவும் துன்புறுத்தப்பட்டார். அவ்வேளையில்தான் ஒரு நாள் கார்மேல் மடத்திற்குள் தஞ்சம் புகுவதற்காக நுழைந்தார். நாளடைவில் அக்கன்னியர்களுள் தானும் ஒருவனானார். பலமுறை ஹிட்லரால் துன்புறுத்தப்பட்ட போதும் தான் ஒரு கிறிஸ்தவர் என்றே கூறினார். இதனால் ஹிட்லர் யூதர் குலத்திற்கு மேலும் பல துன்பங்களை கொடுத்தார். அப்போது அப்படி இருந்த போதும் கூட இறைவனை இறுக பற்றி கொண்டு தொடர்ந்து ஜெபித்தார். ஹிட்லரின் பிடியிலிருந்த போதும் கூட உடனிருந்த பங்களிடையே போதித்தார். இதனால் ஹிட்லரால் பலமுறை கொடுமைப்படுத்தப்பட்டு உயிர் துறந்தார். ஜபம். எல்லாம் வல்லவரே எம் தந்தையே, இதோ ஹிட்லர் ஆட்சியின் போது இறந்து போன எம் யூதகுல சகோதர சகோதரிகளை உம் பாதம் வைக்கின்றோம். அவர்கள் அனைவரையும் நீர் கருணை கூர்ந்து உம் வான்வீட்டில் சேர்த்தருளும். இன்றும் யூத மக்களுக்கு இழைக்கப்படுகின்ற அநீதிகளை நீர்தாமே அகற்றி நல்வாழ்வளித்தருள வேண்டும் என்று இறைவா உம்மை கெஞ்சி மன்றாடுகின்றோம். ஆமென்.